Welcome to KC Botany Study Centre. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 12th standard botany, zoology, biology plus வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த புக்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் Botany, சுவாலஜி அண்ட் பயாலஜி, பயாலஜியில் bio botany, bio zoology both Tamil medium and English medium books வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுறேங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான கொஸ்டின்ஸ் இது எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். அது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுளில் கேசி பாட்டனி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறேங்க. அல்லது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் லிங்க் தர்றேன், சரிங்களா? கேசி Botany Study Centre அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த லிங்க் வரும், சரிங்களா? KC Botany Study Centre black ஸ்பாட்டோட link வரும். இதை வந்து கிளிக் பண்ணிங்க. இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட பிளாக் ரோடுக்கு வந்துடும், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 12th biology, botany and zoology books அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து கிளிக் பண்ணிங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 12th biology, botany and zoology books Tamil and English medium download PDF அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் ஹியர்னு இருக்கும். இந்த பட்டனை வந்து என்ன பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஜிமெயில் அந்த டிரைவ் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய டிரைவ் அக்கௌண்ட்டில் போகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம botany, zoology, pure science botany and zoology அதோட புக்ஸும் இருக்குது. பயோ Botany, பயோ சுவாலஜி அதோட புக்ஸ் இருக்குது. Both Tamil medium and English medium, சரிங்களா? இது பயோ Botany தமிழ் மீடியம், இது பயோ சுவாலஜி English Medium, இது பியூர் சயின்ஸ் வந்து Botany English Medium. அதுக்கடுத்து 12th botany pure science Tamil medium. அதுக்கடுத்து தமிழ் மீடியமே ரெண்டு இருக்குது, நீங்கள் எது வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி pure science zoology English medium, pure science zoology Tamil medium, இது வந்து பயோ Botany English Medium, சரிங்களா? இந்த புக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது லாஸ்ட்டு ரிவைஸ்டு எடிஷன், அதாவது 2023 ரிவைஸ் பண்ண எடிஷனு. நியூ புக் வந்து அப்டேட் பண்ணாலும் அதையும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வேணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் நம்ம அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலில் பார்ப்போம், சரிங்களா? அதோட லிங்க் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? புக்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது புக்ஸ் வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டடி மெட்டீரியல் இதெல்லாமே எந்த சப்ஜெக்ட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து Botany சுவாலஜிக்கு வந்து ஒரு சில ஸ்டடி மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் ஸ்டடி மெட்டீரியல் 2024-25ன்னே இருக்கும், சரிங்களா? அதில் போனீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு வந்து முக்கியமான கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படின்னா அது எந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.